அடித்தட்டு மக்களுடைய சிரமங்களை புரிந்து கொள்ளாத அரசு. நீங்கள் நடந்து போகிறவன் பூரா திமுக திட்டிகிட்டே போகிறான். நான் நேராக பார்த்தேன். தனியார் நிறுவனமான BVG Bharat Vikas group, Ramar கோயிலை பராமரிக்கிற அனுமந்தராவ் கெய்க்வாட், இந்த நிறுவனத்துக்கு kilambakkam வர வேண்டிய அவசியம் என்ன? சின்ன கடை, வண்டி கடை எல்லாம் போடக்கூடாது, பெரிய இது யார் சொல்கிறா? பிவிஜி. பிவிஜிக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? இதில் ஏதோ ஒரு அரசியல் உள் விளையாட்டு இருக்குது. இதுக்கு அமைச்சர் சேகர் பாபுக்கு தொடர்பு இருக்குது. காவேரி மருத்துவமனை தனியார் மருத்துவமனை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இது வரைக்கும் எந்த ஊர்லேயும் கிடையாது. ஆளுங்கட்சிக்கு வேண்டிய மருத்துவமனை பிரான்ச்சை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போட்டு அந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட நீங்கள் வைத்தியம் பார்த்து பணம் சம்பாதிக்கணுமா? அங்கே kilambakkam என்ன நடக்குதுங்கிறது IS report போயிட்டே இருக்குது, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போயிட்டே இருக்குது. எந்த பிரச்சனையும் சரி செய்வதற்கான எந்த முயற்சியும் தொடங்கப்படக்கூட இல்லைங்கிறாங்க.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kilambakkam பேருந்து நிலையம் திறந்த நாள்ல இருந்தே சர்ச்சைகள், மக்களோட அதிருப்தி, போராட்டம், சாலை மறியல் தொடர்ச்சியாக பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நேரில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்ன பிரச்சனை, எதனால் இவ்வளவு இஷ்யூஸ் வந்துக்கிட்டு இருக்கு சார்?
தைப்பூசம் ஒரு 4 நாளுக்கு முன்பு மக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து கலாட்டா பண்ணுறான். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 10 வருடமாக எஸ்சிடிசியினுடைய மேனேஜிங் டைரக்டர் இளங்கோவன் சில திட்டங்களை சொல்கிறார். அது Kilambakkam பேருந்து நிலையம் உருவாக்குவதற்கு சில பொதுமக்களுக்கு இடையூறுகளை களைவதற்கான சில திட்டங்களை அவரை உடனடியாக லீவில் போய் சொல்லி அவர் அங்கிருந்து வெளியேறிட்டார். அவர் தான் 10 ஆண்டு காலம் அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை திருவிழா காலம், பண்டிகை காலம், சனி ஞாயிறு போன்ற நாட்களில் பேருந்து அதிகமாக கூட்டம் வரும்போது என்ன பண்ணுவார்? பேருந்து அதிகமாக கூடி நிறுத்திடுவார். இப்படி இந்த விஷயங்களை 10 வருடமாக செய்தவரை அமைச்சர், அதாவது சிவசங்கர் அல்ல, சேகர் பாபு
போக்குவரத்து துறைக்கு சிவசங்கர் தானே சார் அமைச்சர்?
அமைச்சர், அதுதான் உண்மை. ஆனால் அவர் மாற்றப்பட்டதுக்கு காரணம் ஆம்னி பஸ் பேருந்து தனியார் முதலாளிகள் யாரை சொல்கிறாங்கன்னா சேகர் பாபு சொல்கிறாங்க. சேகர் அதாவது ஆம்னி பஸ்ஸு 3 சங்கம் இருக்குது. ஒரு சங்கம் பர்வீன் டிரான்ஸ்போர்ட் முதலாளி ஒரு சங்கத் தலைவர், இன்னொருவர் அவர் திமுக ஆதரவு, இன்னொரு அன்பழகன் தான் இந்த மக்கள் பொதுமக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது, ஆம்னி பஸ் முதலாளிகள் நிறைய பிரச்சனை இருக்குது, இதை சரி செய்யுங்கன்னு ஒரு குழுவாக போய் சிஎம்டி அமைச்சர் சேகர்பா பார்க்கும்போது, நான் சொல்லுவதை கேள், நான் சொல்வதுதான் நீ செய்யணும். இப்படி அமைச்சர் ஆம்னி பஸ் முதலாளி சங்கத்தை மிரட்டுகிறார்னு நேரடியாக புகார் சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், ஆம்னி பஸ்ஸுக்கான kilambakkam த்தில் பேருந்து செட்டு இல்லை. இப்போ எங்கே போயிருக்கா? அங்கேருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி முடிச்சூரில் போய் 35 அடி ஆழம் ஏரியை மண்ணை குட்டி தூர்த்து அதை ஆம்னி பஸ்ஸு பேருந்து நிலையம் ஆக்குவதற்கு ஒரு முயற்சி நடக்குது. இது அடிப்படையிலே தவறு ஒன்று. ரெண்டாவது, ஆம்னி பஸ் முதலாளிகள் அத்தனை பேருமே கோயம்பேடை சுற்றி சொந்த இடம் வச்சுருக்கான், ஷெட்டு வச்சுருக்கான், மெக்கானிக் இருக்கான், டயரை வச்சுருக்கான், எல்லாம் வச்சுருக்கான். இதே வசதி kilambakkam த்தில் செய்து கொடுக்கல.
இப்போது பூக்கடை பாரிஸ்லேருந்து கோயம்பேடு மாற்றும் போதும் இதே பிரச்சனைகள் இருந்துச்சுல்ல சார்?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி kilambakkam த்தில் நாளடைவில் பிரச்சனைகள் தீர்ந்துரும் அப்படின்னு அரசு சொல்லுது இல்லை. இதில்
இல்லை, அரசு சொல்லுது தீர்வதற்கான வாய்ப்பே இல்லைன்னு முதலாளிகள் சொல்கிறாங்க. எப்படின்னா, முடிச்சூரில் இப்போ ஆம்னி பஸ் செட்டை அங்கேருந்து 8 கிலோமீட்ரு, kilambakkam த்துலேருந்து 8 கிலோமீட்ரு கொண்டு போய் அங்கே ஏரியை மண்ணை போட்டு 35 அடி ஆழம்னா எவ்வளோ ஆழம்னு பார்த்துங்க. இதை மண் மேடாக்கி தான் ஆம்னி பஸ் கட்ட போகிறாங்களாம். இது எப்போ? ஒன்று. ரெண்டாவது, பேருந்து நிலையம் இருந்தாலே மெட்ரோ இணைப்பு இருக்கணும். மெட்ரோ இணைப்புக்கான எந்த திட்டமும் இல்லை, நிதியும் இல்லை, இடமும் ஒதுக்கலை.
2016 தான் சார் மெட்ரோ தமிழ்நாட்டுக்குள்ளே இயக்கப்பட்டுச்சு.
ஆமாம்
ஆனால் கோயம்பேடு வந்து கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடியே ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திறந்துட்டாங்களே சார்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது கோயம்பேடுக்கு உடனே மெட்ரோ விட்ட மாதிரி இப்போ உடனே kilambakkam த்துக்கு மெட்ரோ வேணும்னு கேட்குறது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? மக்கள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கத்துக்கு வரும்போது மெட்ரோவும் சேர்ந்து வந்துடணும்னு எதிர்பார்க்கலாம்ல.
இல்லை, அதாவது மெட்ரோ என்பது மக்களுக்கு எளிதான ஒரு விஷயம். மெட்ரோ வேலையை ஆரம்பிப்பதற்கு உண்டான அறிகுறி கூட இல்லைன்னு புகார் சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது, kilambakkam த்துக்கு எதிர் 2 ரோடுகளுமே ஹைவே ரோடு. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 100 வண்டி கிராஸ் ஆகுது. இடதுபுறத்திலிருந்து வலதுபுறத்துக்கும், வலதுபுறத்திலிருந்து இடதுபுறத்துக்கும் மக்கள் ரோட்டை கிராஸ் பண்ணுவதற்கு எந்த ஏற்பாடும் இல்லை. இதெல்லாமா ஒரு அதாவது பஸ்ஸு போயிட்டுருக்கு, லாரி போயிட்டுருக்கு, எல்லாம் அந்த ஊரப்பாக்கம் இறக்கம், வண்டலூர் இறக்கம், மக்கள் இப்படி ஓடி ஓடி கிராஸ் பண்ணுறான். அப்போ இதெல்லாம் அடிப்படை விஷயமா இல்லையா? இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, தனியார் நிறுவனமான BVG Bharat Vikas group இதுக்கு தூக்கி மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. ஏன் கோயம்பேடு சிஎம்டிஏ தான் பார்த்துட்டு இருந்தீங்க? இந்த குரூப்பை ஏன் கொடுக்கணும்? இந்த குரூப் யாருன்னு கேட்டால், ராமர் கோயிலை பராமரிக்கிற அனுமந்தராவ் கெய்க்வாட் இவருடைய நிறுவனம். இந்த நிறுவனம் ஆர்எஸ்எஸ்க்கு சொந்தமான நிறுவனம், இல்லை பிஜேபி ஏதோ ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு கிளாம்பாக்கத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? இப்போ அதுக்கு அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஆம்னி பஸ் முதலாளிகளை 1000 பஸ்ஸு 1000 பஸ் ஒரு நாளைக்கு 150 ரூபா எங்களுக்கு கொடுத்துட்டு தான் போகணும். இல்லை நாங்கள் kilambakkam வரலைன்னா 150 ரூபா கொடு. அப்போது இதெல்லாம் இந்த அழுத்தமெல்லாம் BVG நிறுவனம் ஆம்னி பஸ் முதலாளிகள் கொடுப்பதற்கு யார் பின்னாடி இருக்கா?
கோயம்பேடுலேயும் வந்து அவங்க வந்து உள்ளே வந்து ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து பஸ் ஏற்றிட்டு போகிறதுக்கு அந்த 150 ரூபா 200 ரூபா கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ வந்து அது இப்போ கோயம்பேடுக்கு சிஎம்டிஏக்கு பதிலாக பிவிஜிக்கு போகுது, அவ்வளோதானே. பிவிஜிக்கு வந்து முறையாக டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்குது, எந்த இதுவும் இல்லை. டெண்டர் கால்ஃபார் பண்ணியிருக்கோம், எல்லா விதிமுறைகளும் பின்பற்றி தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லி சிஎம்டிஏ சொல்கிறாங்கல்ல, அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது 3 மாதமாக இந்த பஸ்ஸுகள் யாரும் கிளாம்பாக்கத்துக்கு போகலைன்னு, போக வேண்டிய தேவையில்லைன்னு நீதிமன்றம் சொல்லிருச்சு. எல்லாமே வந்து பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இடம், செட்டு, டீசல் பாக்கி பங்குக்கு எல்லாம் எங்கே இருக்குது? செட்டப்பு கோயம்பேட்டில் இருக்குது.
கோயம்பேட்டில்
அதனால் போய் இப்போ எல்லாம் போய் முதலாளிகள் பூரா போய் சொல்கிறாங்க கோர்ட்டில். நீதியரசர் மஞ்சுளா அம்மா, எங்களுக்கு பங்கில் ஒவ்வொருத்தனும் 1 கோடி ரூபாய் பாக்கி வச்சுருக்கான், வேறு பங்கு போனால் தரமாட்டான். ரெண்டாவது இடம் கடாம எல்லாம் டயரு செட்டு எல்லாம் கடை வாங்கி அங்கே போட்டு மெக்கானிக்கல் டைனமோ கிணமோ மெக்கானிக்கெல்லாம் இங்கே இருக்கான். எங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் அப்படி ஒரு செட்டே ஒதுக்கலை. இவ்வளோ விஷயம் இருக்குன்னா அப்போ இந்த பஸ்ஸு பூரா எங்கேருந்து கிளம்புது? கோயம்பேட்டிலிருந்து தான் கிளம்புதுன்னு ஒரு 3 மாதத்துக்கு. 3 மாதத்துக்கு எதுக்கு பிபிஜிக்கு பணம் கொடுக்கணும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. டெய்லி 150 ரூபா இப்படி ஒன்று விஷயம். ரெண்டாவது அந்த பைக்கு கான்ட்ராக்டு, காரு கான்ட்ராக்டு ரெண்டும் கோயம்பேட்டில் இருந்த பழைய ஆள் நம்ம பழைய எக்ஸ் எம்எல்ஏ 200 நாராயணன் கொடுத்துருக்காங்க. கொடுத்து நான் அவர் டோக்கனுக்குன்னு கொடுத்து வண்டி வசூல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு வாரத்துக்கு முந்தி மீண்டும் பிடுங்கி பிவிஜி கொடுத்துருக்காங்க.
ஆரம்பமே வந்து மொத்தமாக வந்து பிவிஜிக்கு தான் அப்படின்னு சொல்லி தான் சார் டெண்டர் கொடுத்தாங்க. ஒருங்கிணைந்த டெண்டராக ஒட்டுமொத்த பேருந்து நிலையத்தையும் பராமரிக்கிறதுக்கான டெண்டர். ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் காவேரிக்கு இருந்துச்சு, மீதி எல்லாத்தையும் பிவிஜி பராமரிக்கும் நிர்வகிக்கும் தானே சொன்னாங்க. இதில் நடுவில் எங்கே வந்து எர்ணாவூர் நாராயணன் வந்தார்?
போன வாரம் வரைக்கும் 200 நாராயணன் தான் ஆளை போட்டு டோக்கன் கொடுத்துருக்காரு.
அப்போது இது என்னால் பராமரிக்க முடியாது. நீங்கள் சப்கான்ட்ராக்ட் யாருக்கு? எர்ணாவூர் நாராயணனுக்கு. இப்போ சப்கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணி, ஏன்னா வசூல் ஆகுது, பணமாகுது இல்லை. இதுக்கு நடுவில் நான் போயிருந்த அப்போது இந்த கடைக்கான இடைத்தரகர்கள் பூரா வந்துட்டான். நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், நீங்கள் கடை எடுக்க நான் கடை எடுத்து வாடகைக்கு விட்டுருவேன், உனக்கு என்ன பின்னணி? ஏதோ ஒரு அரசியல் பின்னணி. அப்போது பிவிஜி நிறுவனம் யாருடைய பினாமி நிறுவனம்? நேரு நீங்கள் அங்கே ஏன் சண்டை வந்ததுன்னா, ரெண்டே ரெண்டு ஹோட்டல் தான் இருக்குது, ஒரே ஒரு டீ கடை தான் இருக்குது. கோயம்பேட்டில் 70 டீ, 70 கடை, ரோட்டு கடை, இட்லி கடை, போண்டா கடை, தள்ளு வண்டி கடையாக இருந்தது. அதெல்லாம் ஏன் போட விட மாட்டேங்கிறீங்க? அவன் அவனோட வசதிக்கு தகுந்த மாதிரி தான் சார் சாப்பிடுவான். எல்லாருமே போய் சரவண பவன்லையும் நம்ம வீட்டு வசந்த பவன்லையும் A to Bயில் சாப்பிடுவானா? அப்போ ஏன் அது சுற்றி எந்த விதமான சின்ன கடை, வண்டி கடை எல்லாம் போடக்கூடாது? பெரிய இது யார் சொல்கிறா? பிவிஜி. பிவிஜிக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது?
பிவிஜி வந்து 30 கோடி ரூபா பேங்க் டெபாசிட் கட்டியிருக்காங்க. வருஷத்துக்கு 2 கோடி 40 லட்ச ரூபா கட்ட போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கடைகள் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து அந்த கடைகளை யாருக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணுங்கிறது அவங்களுடைய முடிவு. அப்படிங்கும்போது அவங்க யாருக்கு வேணால் கொடுக்கலாம்ல, இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, நேரடியாக யாருக்கு கொடுக்கணும்? வியாபாரி கொடுக்கணும். நடுவில் இடைத்தரகருக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன். இடைத்தரகருக்கு கொடுத்து இடைத்தரகர் மூலம் தான் வியாபாரி. நேரடியாக வியாபாரி டெண்டர் போட்டால் தர மாட்டேங்கிறாங்க, நிறுத்தி வச்சுருக்காங்க. அதான் இப்போ 45 நாள் எந்த கடையும் போடலை. அப்போ இதெல்லாம்
ஏப்ரல் மாதம் தான் வந்து அவங்க ஹேண்ட் ஓவரே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் சிஎம்டிஏ தரப்புலன்னு சொல்லப்படுது. டிசம்பர் 30ஆம் தேதி பேருந்து நிலையம் திறந்துட்டாங்கும் போது ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த பணியை சிஎம்டிஏ செய்யும்போது மொத்தமாக அவங்களே பண்ணிட்டு போகலாமே, ஏன் பிவிஜிட்டு கொடுக்குறாங்க
இதில் ஏதோ ஒரு அரசியல் உள் விளையாட்டு இருக்குது. இதுக்கு அமைச்சர் சேகர் பாபுக்கு தொடர்பு இருக்குது. எல்லாம் இப்போ மக்கள் தான் சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, மெயின் ரோட்டில் இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு, பஸ் ஏறுறதுக்கு மூட்டை முடிச்சுக்கிறோடு குழந்தை குட்டி சாரி சாரியாக ஏதோ ஊர்வலம் போகிற மாதிரி இருக்குது. 3/4 கிலோமீட்டர் நடந்து போகணும். இதை பற்றி கவனமே எடுத்துக்கல. ரெண்டாவது, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஸ்பீடு பிரேக்கே கிடையாது. எல்லா பஸ்ஸும் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஒரு ஆம்னி பஸ்ஸு நிறுவனத்தில் பணியாற்ற கன்னியப்பன்னு பேர். எங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரி நடக்கிறார்.
இந்த kilambakkam?
இந்த kilambakkam நான் தான் பேரே சொல்கிறேன், நான் கன்னியப்ப ஆம்னி பஸ்ஸில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர். அப்போது நீங்கள் மெயின் ரோட்லேயே இவ்வளவு ஸ்பீடு பிரேக் போட்டு வைக்கிற இந்த துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஏன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஸ்பீடு பிரேக் இல்லை? அப்போது இது எல்லாமே அவசர அவசரமாக செய்யப்படுகிற வேலை. மக்களுடைய நலன் பார்க்கணுமா இல்லையா?
இன்னொரு கேள்வி இருக்குது சார். நாங்களும் வந்து 2 வாட்டி kilambakkam போயிருந்தோம். அதில் நாங்கள் கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா, எம்டிசி பஸ் இருக்குது. எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் ஒரு இடத்துலையும் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கான என்ட்ரன்ஸும் வேறு இடத்துலையும் இருக்குது.
ஆமாம்,
எம்டிசி பஸ்ஸுக்கு வந்து மினி பஸ்ஸில் தான் வந்து ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் அந்த பெரிய பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
குறுக்க வந்து படிக்கட்டு கட்டியோ ஒரு லிஃப்ட்டு விட்டு குறுக்க பாதை போட்டுருந்தா ஒரு 100-150 மீட்டரில் போயிருக்கலாம். இப்படி சுற்றி கொண்டு வந்து விடும்போது அரை கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வேண்டியிருக்குன்னு மக்கள் சொல்கிறத பார்க்க முடிஞ்சு. ஏன் இந்த சிக்கல் ஏற்பட்டுச்சு?
இல்லை, இது சரியாக திட்டமிடப்படவில்லை. சரியாக அதிகாரிகள் கவனம் செலுத்தலை, அமைச்சர் போய் பார்க்கல, டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி போடல, சிஎம்டி செக்ரட்டரி போடல. காசா கிராண்டு அரசு நிலத்தில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, 40-400 குடும்பம், அதே கதை தான். இதை யாரை குறை சொல்வது? ஆளுங்கட்சி குறை சொல்வதா, இல்லை ஆளுங்கட்சி அமைச்சரை குறை சொல்வதா, இல்லை சிஎம்டி மெம்பர் செக்ரட்டரியை குறை சொல்வதா? இதெல்லாம் பொதுமக்கள். ஏன்னா எந்த அதிகாரியும் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதில்ல, பஸ்ஸில் போகிறதில்ல, எல்லாம் காரில் போயிட்டு காரில் வந்துடுறான். அப்போது அடித்தட்டு மக்களுடைய சிரமங்களை புரிந்து கொள்ளாத அரசு. நீங்கள் நடந்து போகிறவன் பூரா திமுக திட்டிகிட்டே போகிறான், நான் நேராக பார்த்தேன். அப்போ திமுக ஆட்சி திமுக ஆட்சி தானே, திமுக ஆட்சி திட்டாமல் அப்புறம் என்ன யாரை திட்டுவான்?
அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 30% பணிகள் அதிமுக ஆட்சியிலே நடைபெற்றிருக்குது. அந்த இடத்தை தேர்வு செய்து அதிமுக அரசு எடப்பாடி தான் அடிக்கல் நாட்டினார். நாங்கள் அந்த பணிகளை விரைந்து முடித்து திறந்திருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு வச்ச ஒரே காரணத்துக்காக எங்களை பேசுகிறீங்க. பிரச்சனை அங்கே எதுவுமே இல்லை, கலைஞருங்கிற பேர் வச்சது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனைன்னு அமைச்சர் சொல்கிறார்.
இல்லை, அமைச்சர் சொல்வதற்கும் அமைச்சர் அங்கே போய் நிலவரத்தை பார்ப்பதற்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அரசு பஸ்ஸும் டீசல் அடிக்கிறதுக்கு கோயம்பேடு தான் வரணும், பணிமனைக்கு கோயம்பேடு தான் வரணும், ஆம்னி பஸ்ஸும் டீசல் அடிக்கிறதுக்கு கோயம்பேடு தான் வரணும். எவ்வளவு? 32 32 64 கிலோமீட்டர். 64 கிலோமீட்டருக்கு எத்தனை லிட்டரு டீசல், மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு செலவாகுது? அப்போ இதெல்லாம் திட்டமிடவே இல்லை. திட்டமிடாமல் அவசர கோலத்தில் அள்ளித்தளிக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டு ஆட்சிக்கு கெட்ட பேர் வருமே தவிர மக்கள் படுகிற சிரமத்தை பார்ப்பதே இல்லை. அந்த இளங்கோவன் லீவ் விட்டே போயிட்டார். ஏன் 10 வருட காலம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பணியாற்றிய இளங்கோவன் சொல்லுகிற ஆலோசனைகளை நீங்கள் அமைச்சர் கேட்க மாட்டேங்கிறாரு, டிரான்ஸ்போர்ட் அமைச்சர் கேட்க மாட்டேங்கிறாரு, சிஎம்டி அமைச்சர் கேட்க மாட்டேங்கிறார். இவர்கள் 2 பேரும் சொல்லுவதைத்தான் அதிகாரிகள் கேட்கணுங்கிற ஒரு பெரிய முரண்பாடாக தான் ஓடிட்டுருக்கு. ரெண்டாவது, காவேரி மருத்துவமனை. காவேரி மருத்துவமனை தனியார் மருத்துவமனை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இது வரைக்கும் எந்த ஊர்லேயும் கிடையாது. அப்போ அங்கே இலவச மருத்துவமனை இருக்குமா? கிடையாது. அப்போது உங்களுடைய மருத்துவமனை பிரான்ச், காவேரி மருத்துவமனை பிரான்ச், ஆளுங்கட்சிக்கு வேண்டிய மருத்துவமனை பிரான்ச்சை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போட்டு அந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட நீங்கள் வைத்தியம் பார்த்து பணம் சம்பாதிக்கணுமா? ஒரு 2 டாக்டரை போட்டு, ஜிஹெச்சில் 2 டாக்டரை போட்டு, 2 நர்ஸை போட்டு வர்ற வயிற்று வலி, காய்ச்சல், தலைவலி, ஏதோ கொரோனா வைத்தியம் பண்ணலாம். இது மக்கள் சேவையா?
பஸ் ஸ்டாண்டும் தனியார், மருத்துவமனையும் தனியார், எல்லாம் தனியார்னா அப்போ அரசுங்கிற ஒரு விஷயம் எதுக்கு?
சர்வதேச தரத்தில் ஒரு விமான நிலையம் மாதிரி ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி கொடுத்துருக்கோம், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, மக்கள் அது வந்து திருப்தியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத ஆட்கள் தான் இதில் வந்து விஷமத்தனமான பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. சர்வதேச தரத்தில் ஒரு விமான நிலையத்துக்கு இணையான ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி கொடுக்கும்போது அதில் விமர்சனம் பண்ணுறது சரியாங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார்.
இல்லை, நானும் போய் பார்த்ததில் சர்வதேச விமான நிலையமான தரத்தில் கட்டி கொடுக்கப்பட்ட அதில் இப்போது வட இந்திய தொழிலாளிகள் படுக்க இடம் இல்லாமல் வந்து ஒரு 50 பேர் படுத்துட்டான். அப்போ இதெல்லாம் காவல்துறை வந்து பிவிஜிக்கு ஏவல் துறையாக இருக்குது. காவல்துறை எங்கே நிற்கணும்? நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி நிற்கணும். மக்கள் வந்து எட்டி குச்சி எட்டி குச்சி வர்றான், தாண்டி வர்றான். அவர்களை பராமரிக்கிறதுக்கு காவல்துறையே இல்லை. அமைச்சருடைய கவனத்தை நீங்கள் டெய்லி IS report போயிட்டே இருக்குங்கிறாங்க. அங்கே kilambakkam த்தில் என்ன நடக்குதுங்கிறது IS report போயிட்டே இருக்குது, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போயிட்டே இருக்குது. எந்த பிரச்சனையும் சரி செய்வதற்கான எந்த முயற்சியும் தொடங்கப்படக்கூட இல்லைங்கிறாங்க.
சட்டசபையில் எதிர்கட்சிகள் இந்த கேள்வி எழுப்புறாங்க. அமைச்சர் செல்லூர் ராஜு தான் கேள்வி எழுப்புறார், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. அதுக்கு வந்து முதலமைச்சரே பதில் சொல்கிறார், எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சுட்டு தான் நாங்கள் திறந்திருக்கோம், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் சரி செய்கிறோம் அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சிவசங்கர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் நேர்லேயே வாங்க, உங்களை கூட்டு போயே காட்டுறேன், பிரச்சனை என்னென்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போது குற்றம் சாட்டுற ஆட்கள் நேரில் போயிருக்கலாம்ல சார்?
இல்லை, எதிர்கட்சிக்கு இது வேலை இல்லையே. ஆளுங்கட்சி தான் சரி பண்ணணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சிட்டு வாங்கினா அப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சியை மாறிக்க வேண்டியதானே? எதிர்கட்சி ஆளுங்கட்சியை மாற்ற வேண்டியதானே? குறை கேட்க வேண்டிய இடம் யார்? மக்கள். நீங்கள் மக்கள்கிட்ட போய் அன்றைக்கி ஏன் அவ்வளோ மக்கள் பிரச்சனை பண்ணான், அவர்கிட்ட போய் நீங்கள் அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்கணுமே தவிர சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர்கிட்ட போய் எதிர்கட்சி தலைவர் kilambakkam த்துக்கு கிளாம்பாக்கம்னு சொல்ல தெரியல, கேளம்பாக்கங்கிறார்.
மக்கள் வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. பேருந்தில் பயணிக்கிற மக்கள் யாரும் வந்து எந்த குறையும் சொல்லலை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையற்ற சர்ச்சையை உருவாக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது தான் அந்த மறியல் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நேற்று வந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்குது. அமைச்சர் வந்து என்ன சொன்னால், இரவு நேர பயணங்களை திட்டமிட்டு இது பண்ணுங்க, திடீர்னு கிளம்பிடாதீங்க, இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க, அவசரம்னா மட்டும் போங்கங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார்.
இதுக்கு அமைச்சர் தேவையில்லையே. மக்களுக்கு வர்ற செய்தி அவசரமாக ஒருத்தர் உடம்பு சரியில்லை, ஒருத்தர் கல்யாணம், கச்சேரி, மருத்துவமனை, ஆஸ்பத்திரி இறந்து போயிட்டார். அப்போது அமைச்சர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணுமா? 24 மணி நேரம் இயங்கக்கூடியதான் பேருந்து நிலையம். 24 மணி நேரம் பயணம் செய்வதா பேருந்து. அமைச்சர் மாதிரி காரு ஏசி வச்சுருக்காங்களா? இல்லை. அப்போது இது உண்மையாகவே மக்கள் நல அரசா மக்கள் விரோத அரசான்னு மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. கடத்து தேர்தல் வருகிற பொழுது ஒவ்வொருவனும் பாதிக்கப்படுறான். இங்கே கோயம்பேடாக இருந்துன்னா 9 மணிக்கு அங்கே போய் சேர்றான் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸிலேயே வீட்டுக்கு போயிடுவான். அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் தான். இப்போ 32 கிலோமீட்டருங்கிறது கோயம்பேடு போய் பஸ் இல்லைன்னா 32 கிலோமீட்டர் கிளம்பி திரும்பி வீட்டுக்கு வரக்கு பஸ் இல்லாமல் அங்கே எங்கே படுத்து தூங்கணும்? நாய் படுத்து கிடக்காங்க, நாய்க்கு பக்கத்தில் இவனு படுத்து கிடக்கணும். அப்போது இதுதான் பொதுமக்களுடைய கோபம். சிறைப்பிடிப்பதற்கு, சண்டை பிடிப்பதற்கு ஒரு வயசான மூதாட்டி பிரச்சனை பண்ணுது. சேகர் பாபு அதில் காதுலேயே வாங்கலை. காரணம், அவருக்கு வேறு ஏதோ வேலை இருக்குது. ஏழை எளிய மக்களுடைய அரசு அரசுன்னு அண்ணா சொல்லுவார். நாங்கள்லாம் தெருவோரத்து மக்களுடைய பிரதிநிதிகள். இது தெருவோரத்து மக்களுடைய பிரதிநிதிகள் அரசாக பார்க்கப்படலை. தெருவோரத்து மக்களுடைய பிரச்சனைகளை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த அரசு அணுகிறதுன்னு தான் குற்றச்சாட்டு.
இப்போது கோயம்பேடுல வந்து பேருந்து நிலையம் மாற்றப்படும் போது அதிருப்தி எழுந்துச்சு. நாளடைவில் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு பயன்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து அரசு வந்து வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. பல்வேறு பகுதிகள்லேருந்து பேருந்து கோயம்பேடுக்கு அனுப்புனாங்க, ட்ரெயின், மெட்ரோ அதெல்லாம் வந்துச்சு. இப்போ kilambakkam த்தில் வந்து தூரம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தவிர்த்து பேருந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். கோயம்பேடுலேருந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றுறாங்க, ட்ராவல் டிஸ்டன்ஸ் மட்டும் தானே அதிகமாகணும். கோயம்பேடில் இருக்கும்போது இந்த மாதிரி பஸ் வரல அப்படின்னு சொல்லி சாலை மறியல் பண்ணதெல்லாம் பார்த்ததே இல்லை. அப்பயும் திருவிழாவுக்கு போயிருக்காங்க, லீவ் நாளில் ஊருக்கு போன விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. கோயம்பேடில் நடக்காத ஒரு பிரச்சனை kilambakkam த்தில் ஏன் வருது? பேருந்து இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன?
அது அந்த அதிகாரி இளங்கோவன் மாற்றப்பட்டிருக்கார். இளங்கோவன் தான் 10 வருட காலமாக இந்த விழா பேருந்துகளை ஒருங்கிணைக்கக்கூடியவர். அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளி, பொங்கல், அமாவாசை எல்லாம் என்ன பண்ணுவார், ஒரு 50 பஸ்ஸுகளை டெப்போவில் ரெடியாக வச்சுருப்பார். மக்கள் கூட்டம் வர வர டெப்போவிலேருந்து பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். இது போன்ற எந்த ஏற்பாடு இல்லாமல் மக்கள் பூரா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டான். டாக்ஸி பிடிச்சி 500 600 செலவு பண்ணி ஆட்டோ பிடிச்சி குழந்தை குட்டியோடு வந்துட்டான். வந்து பார்த்தா பஸ்ஸும் இல்லை, திரும்பி போகிறதுக்கு பஸ்ஸும் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஹோட்டலும் இல்லை. இதெல்லாம் அரசுக்கு தெரியாதா? டெய்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிட்டே இருக்குங்கிறாங்க. முதலமைச்சர் அலுவலகத்துக்கு டெய்லி உளவுத்துறை ரிப்போர்ட் போயிட்டே இருக்கிறாங்க. அப்பவும் சரி பண்ணலைன்னா மக்கள் என்ன தான் பண்ணுவான்?
இந்த பேருந்து நிலையத்துடைய வடிவமைப்பில் வந்து உதயசூரியன் உடைய பிரதிபலிப்பு இருக்குது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்ததில் எப்படி உதயசூரியன் இருக்கும், திட்டமிட்டு இந்த அரசு அந்த பிளானிங்கில் மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அரசு பணத்தில் கட்சி சின்னம் வைக்கலாமா? ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் சமாதியில் ரெட்டலை வைக்கும்போது அதுக்கு எதிராக கேஸ் போட்டாங்க, ரெட்டலை மாதிரி இருக்குன்னு கேஸ் போட்டாங்க. இப்போ இவங்க மட்டும் வைக்கலாமாங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர் வைக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அந்த வடிவமைப்பை யார் திருத்துனது, இல்லை உண்மையிலேயே அப்படி தான் வடிவமைக்கப்பட்டுச்சா?
இல்லை, திருத்தியிருக்காங்க. திருத்தலைன்னா நீங்கள் எம்டிசிக்கும் வெளியூர் பஸ்ஸுக்கும் நீங்கள் நடுவில் இவ்வளவு சுற்றி வரக்கூடிய மக்கள் சிரமப்பட்டுட்டுன்னு திட்டமிட்டு செஞ்சாங்களா? இல்லை. இது இந்த வரைபடம் மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை அதிமுக ரெண்டையுமே சொல்கிறேன், இவர்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் விளம்பரம் தான் முக்கியம். இவர்களுக்கு எல்லா பை கொடுத்தா கூட அதில் ஜெயலலிதா போட்டா பாடிப்பான். நீங்கள் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் குடித்தா அதில் கருணாநிதி போட்டா இருக்கணும். இலவச டிவி கொடுத்தா முதல்ல திறந்தோடனே கருணாநிதி படம் வரணும், ஜெயலலிதா படம் வரணும். இதுதான் திராவிட இயக்க மாடல். நீங்கள் காமராஜர் காலத்தில் அப்படி இல்லை, கக்கன் காலத்தில் அப்படி இல்லை. இது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே தங்களை முன்னிலைப்படுத்தி கொள்வதில் மிக முக்கியமாக கவனம் செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா இந்த பக்கம் ஜெயலலிதா திறந்து வச்சு ஒரு கல்வெட்டு இருக்கும், இந்த பக்கம் கருணாநிதி ஆரம்பித்து ஒரு கல்வெட்டு இருக்கும். ரெண்டு கல்வெட்டு இருக்கும். இனி அடுத்து யாரோ ஒரு ஆட்சி வந்தால் அவங்க கல்வெட்டு அங்கே வரும். அப்போ இது ஒரு மலிவான விளம்பரத்துக்காக செய்யப்படுகிற ஒரு மலிவான ரசனை.
இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து முழுவதுமாக பயன்பாட்டிலேருந்து ஒதுக்கிட்டாங்க. ஆம்னி பேருந்துகளும் இந்த பக்கம் போகுது அப்படிங்கும்போது அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை என்ன பண்ண போகிறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. லூலு மால் வருது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு, இல்லைன்னு மறுத்துட்டாங்க. அந்த இடத்த எதுக்கு பயன்படுத்த போகிறாங்க?
அது வந்து 32 ஏக்கர், 32 ஏக்கர் நிலம் இப்படி ஒரு மத்திய பகுதியில் கண்டிப்பாக இல்லை. அப்போ அது 32 ஏக்கர் நிலம் யாரோ ஒரு தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக தான் இவ்வளோ அவசரமாக செய்கிறாங்க. அது ஒரு 6 மாதம் தெரிஞ்சு போயிடும். தேர்தல் முடிந்த பிறகு இந்த 32 ஏக்கர் நிலம் யாருக்கு தாரை வார்க்கப்படுகிறதுக்கு மக்களை இவ்வளவு சின்னாவனப்படுத்தி சிரமப்படுத்துகிறாங்கங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். ரொம்ப நாள் நீடிக்காது.
சென்னை மாநகரில் மிகவும் பிரபலமான தேட்டர்களில் ஒன்று உதயம் காம்ப்ளெக்ஸ். இப்போ அந்த தேட்டர் வந்து விரைவில் மூட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. திடீர்னு வந்து மூடுறதுங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய வருத்தங்களையும் அவங்களுடைய கண்ணீர் பதிவுகளையும் பதிவிட்டுறதை பார்க்க முடிஞ்சிச்சு. எதனால் இந்த தேட்டர் மூடுறாங்க சார்? நட்டம் காரணமாக இல்லை வேறு எதுவும் தனிப்பட்ட காரணங்கள் இருக்கா?
இல்லை, நிறைய சென்னையை சுற்றி நிறைய திரையரங்கு மூடப்படுகிறது, திருமண மண்டபமாக மாற்றப்படுது. என்ன காரணம் கேட்டால், இப்போ இந்த உதயம் தேட்டர் 1.3 ஏக்கர், அதாவது 1.5 ஏக்கராக்கு 13 சென்ட்டு கம்மி, 150 கோடி ரூபாய்க்கு காசாக்கு ரெண்டு வாங்கியிருக்காங்க. 5 குடும்பம், 130 வாரிசுகள். இந்த 5 குடும்பத்துக்கு 30 கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு, 150 கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. 150 கோடி ரூபா என்பது அந்த தேட்டருடைய இடத்தினுடைய விலை தான், பில்டிங் ஒன்றும் இல்லை, அவர் டெமாலிஷ் பண்ண போகிறான். அப்போது இவர்கள் வந்து 5 குடும்பம் 30 கோடி ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாங்க. 15 லட்ச ரூபா வருமானம் வருது 5 குடும்பத்துக்கும். மாதம் 15 லட்ச ரூபா, ஒரு நாளைக்கு 50,000 ரூபா வருது. தியேட்டர் நடத்துகிற 50,000 வருமா?
வராது. ஒரு 5 குடும்பத்துக்கு டெய்லி 50,000 ரூபா வருது.
நீங்கள் சொல்கிற 5 குடும்பங்கிறது வந்து உதயம் தியேட்டர் தரப்பில் இருக்க குடும்பம்.
அவங்க வாரிசுகள். இதில் நாலு பேர் ஒத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் எனக்கு இடம் நீ மீதியெல்லாம் வாங்கிக்க, எனக்கு ஏன் இடத்த மட்டும் தனியாக கொடுத்துரு. யார் சொன்னது? அதில் ஒரு வாரிசு. அதனால இவ்வளோ போராட்டம். இப்போ அவரும் சரி, உனக்கு என்ன எவ்வளோ பணம் வேணும், உனக்கு எங்கே இடம் வேணும், ஈஸியாக பேசி முடிச்சிட்டாங்க வச்சுங்களேன். இப்போ அதில் வந்து சென்ட்ரல் கிச்சன், அதாவது பம்பாயில் இருக்கிறதை போல் ஜுஹு பீச்சில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் கிச்சன்ஸ் சிஸ்டம் அப்பார்ட்மெண்ட் வரப்போகுதான். ஒரு ஃப்ளாட் ஒரு 2.5 கோடி 3.5 கோடிக்கு. எப்படின்னா சுடுதண்ணி வேணும்னா நீங்கள் இன்டர்காமுக்கு சொன்னீங்கன்னா சுடுதண்ணி வந்துடும். உங்கள் வீட்டில் கிச்சனே இருக்காது. உங்கள் வீட்டில் கிச்சனே இருக்காது.
கிச்சன்
என்னங்க நீங்கள், இது ஒரு மாடல் இப்போ பம்பாயிலாம் இருக்குது.
சென்னையில் இப்போ தான் ஃபஸ்ட்டு கொண்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படின்னா நீங்கள் இப்போது ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கு ஒரு சமையக்காரி, சமையல் சாமான்லாம் வரணும். இந்த காசை மொத்தமாக கொடுத்துட்டா 8 மணி நேரம் 3 ஷிஃப்ட்டு. அது சென்ட்ரல் கிச்சனில் எப்பவுமே இருப்பாங்க ஆட்கள்.
அடுப்படி இல்லாமல் வீடு கட்டுறது.
அடுப்படி இல்லாமல் வீடு கட்டுறது. நீங்கள் கூப்பிட்டு எப்போ சுடுதண்ணி ஒரு டம்ளர் வேணும்னா 2வது நிமிஷம் டைங்கில் பெல் அடிக்க சுடுதண்ணி வந்துடும். காலையில் என்ன சாப்பாடு வேணும்னு மெனு சொல்லிட்டீங்கன்னா வந்துடும். இப்படி இங்கே கட்ட போகிறாங்க. அப்போது காசா கிராண்ட் நிறுவனம் வாங்கியிருக்கு ஒரு விஷயம். ஏன் காசா கிராண்டுக்கு உதயம் தியேட்டர் கொடுக்குறாங்கன்னா போதிய வருமானம் இல்லை. சிவாஜி திரை உலகத்தில் பெரிய ஜாம்பவான். சாந்தி தியேட்டரை காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்டார். சாந்தி தியேட்டரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்டார். நாகேஷ் திரையுலக ஜாம்பவான். நாகேஷ் தியேட்டர் என்னவா இருக்குது? காம்ப்ளெக்ஸாக மாறி போச்சு. அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய திரையரங்குகள் முழுக்க வணிக வளாகமாக மாற்றப்பட்டிருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த விஞ்ஞானமயப்படுத்துவதனுடைய விளைவு பெரிய தேட்டரு மவுண்ட் ரோடு சஃபையார் தேட்டரு காலி இடமாக கிடக்கு. அது சசிகலா வாங்கி அதிமுக தலைமை கழகம் கட்டுவதற்காக வச்சுருந்தாங்க. இப்போ உள்கட்சி சண்டை அது சும்மா கிடக்கு வச்சுங்களேன். அப்போது தியேட்டரில் வருமானம் இல்லை. அந்த காலத்தில் 50 நாள் ஓடிச்சு. சில தேட்டரில் சில படம் 100 நாள்லாம் ஓடிச்சு. இப்போ ஒரு வாரம் ஓடுறதே கஷ்டம். எனக்கு தெரிந்து அந்த உதயம் தேட்டருக்கு கிண்டியிலேருந்து சினிமா பார்க்க போவாங்க. இங்கே இந்த பக்கம் எங்கேருந்து வருவாங்கன்னா எம்ஜிஆர் நகர்லேருந்து வருவாங்க. கோயம்பேடுலேருந்து நானே போயிருக்கேன் இரவு ஷோ பார்க்குறதுக்கு. இப்படி எல்லாருக்கும் அடையாளமான நான் 3 4 தேட்டருக்கு இதில் டிக்கெட் கிடைக்கல, அதில் பார்ப்பா, அதில் டிக்கெட் கிடைக்கல, இதில் பார்ப்பா, சந்திக்கிற இடம் லவ்வர்ஸ் பார்க். இவ்வளவு வசதியாக இருந்த இடம் தான் உதயம் தேட்டர். அப்புறம் 24 மணி நேரம் பஸ்ஸு கிடைக்கும், எங்கே வேணால் போய்க்கலாம், எங்கே வேணால் வந்துக்கலாம், ஜங்ஷன் அது. ஆனால் இதெல்லாம் மீறி தியேட்டர் நிர்வாகம் இதை மூட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். காரணம் கேட்டிங்கன்னா எல்லாமே பொருளாதார ரீதியான விஷயங்கள் தான்.
இப்போ அந்த நிறுவனத்தை வந்து தேட்டர் உரிமையாளர்கள் வந்து அந்த காசாகிராண்ட் நிறுவனத்துக்கு விற்றுருக்காங்க அப்படிங்கும்போது அது முறையான ஒரு விற்பனையா இல்லை அதுக்கு பின்னாடி எதுவும் நிர்பந்தம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஒரே ஒருவர் மட்டும்தான் 4 பேர் இடத்த எடுத்துங்க, எனக்கு இந்த இடத்த மட்டும் தனியாக கொடுத்துருங்கன்னு அவர் நீண்ட நாள் கோரிக்கை வச்சுட்டு இருந்திருக்காரு. எனக்கு அந்த இடம் வேணும், அது நான் வீடு கட்ட போகிறேன், ஏதோ ஒரு காரணம். இல்லை அது மொத்தமாக இருந்தால் தான், ஏன்னா 1.37 ஏக்கர் இந்த இடம் மொத்தமாக இருந்தால் தான் எங்களுக்கு கார் பார்க்கிங் உட்பட ஒரு நவீனகரமான, ஏன்னா சிட்டி சென்ட்ரு, அதுலேயே வணிக வளாகம் வரப்போகுது. இப்படி மல்டி காம்ப்ளெக்ஸ் சிஸ்டத்தில் கேட்டதுனால காலதாமதமாக இருந்து அவரும் இப்போ கொடுத்துட்டார். இதுதான் இதுக்கு பின்னணி உள்ள விஷயமே தவிர யாரையும் யாரும் அழுத்தியோ மிரட்டியோ இதெல்லாம் வாங்கப்படவில்லை.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.